இப்போ நம்ம வீடுகளெல்லாம் நம்ம அம்மா அப்பா, நம்ம அம்மாவுடைய அப்பா அம்மாவும் அப்பாவுடைய அப்பா அம்மாவும் வீட்டில் இருப்பாங்க. அவங்க தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லி முறை அவங்களுக்கு வரும். இப்போ இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு காலத்தில் நல்லா சம்பாரித்து அவங்கெல்லாம் என்னென்னா 5லேருந்து 10க்கு மேலே தான், 5க்கு மேலே தான் அவங்கெல்லாம் குழந்த பெற்றிருப்பாங்க. 5லேருந்து 10 வரை 12 வரை அந்த மாதிரிலாம் குழந்த பெற்று அவங்க எல்லாத்தையும் ஓரளவுக்கு படிக்க வச்சு அவங்க எல்லாத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு பத்தும் பத்தாதுக்கு சொத்து வேறு வாங்கி கொடுத்து அவங்கள செட்டில் பண்ணியிருப்பாங்க. அன்னைக்கு அப்படி சம்பாரித்த அந்த தாத்தாவும் பாட்டியும் இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் பகிர்ந்து கொடுத்துட்டு இன்றைக்கி அவங்க கையில் எதுவுமே இல்லாமல் இருப்பாங்க. நம்ம என்ன நினப்போம், நம்ம தாத்தா பாட்டி தானே நமக்கு எல்லாம் செஞ்சாங்க, இப்போ அவங்க வந்து நிறைய செல்வத்தோடு இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிருவோம். ஆனால் அது உண்மை கிடையாது. அவங்க அதை வெளியிலையும் சொல்லவும் மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், இப்போ பசங்கள்லாம் சம்பாதிக்கிறீங்கல்ல, நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் தாத்தா பாட்டிக்கு உங்களால் முடிஞ்ச சிறு சிறு உதவிகள் அவ கொண்டுட்டு போய் நீங்கள் உங்கள் சம்பளம் நீங்கள் வாங்கின உடனே அவங்களுக்கு போய் உங்களால் முடிஞ்ச ஒரு 1000மோ 2000மோ அதை நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா அதை முதல்ல வாங்க மாட்டாங்க. ஏன்னா உங்கள் அம்மாட்ட இருந்து நீங்கள் குழந்தையா பெறமும் போது அவங்களுக்கு எப்படி தோணுச்சோ நீங்கள் குழந்தையா தான் அவங்க கண்ணுக்கு இன்னமும் தெரிவிங்க. அதனால நம்ம குழந்தைகள்கிட்ட வந்து நம்ம காசு வாங்குறதா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மாட்டாங்க. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு சில தேவைகள் இருக்கும், அதை கேட்க மாட்டாங்க. நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, இப்போது சம்பளம் வாங்குறீங்க, சம்பளம் வாங்கினோன்னா உங்கள் தாத்தா பாட்டியை போய் பாருங்கள். அவங்க வந்து அவங்க மாத்திரை பாக்ஸ் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா வெத்தலை பெட்டி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஜாமான்லாம் அவங்க வந்து நெருக்கமாக அதை கிட்டே வச்சுருப்பாங்க. அந்த இடத்துக்கு கீழே உங்களால் என்ன செய்ய முடியுமோ, ஒரு 1000 கொடுத்தாலும் சரி, 500 கொடுத்தாலும் சரி, அதை சந்தோஷமாக ஏற்றுக்குருவாங்க. ஆனால் அவங்க அதை வாங்குறதுக்கு முதல்ல தயங்குவாங்க. அந்த மாதிரி அந்த பணத்தை இங்கே வச்சுட்டு நீங்கள் வந்துடுங்க. வந்துட்டு கொஞ்சம் தூரமாக போயிட்டு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், தாத்தா இந்த மாதிரி இந்த இடத்துல நான் பணம் வச்சுருக்கேன் எடுத்துக்கங்க, பாட்டி இந்த மாதிரி இந்த இடத்துல பணம் வச்சுருக்கேன் எடுத்துக்கங்கன்னு. அவங்க வந்து அந்த பணத்தை எடுத்து அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அந்த கடமை வந்து உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்கள் அம்மா அப்பாவை அவங்க வளர்த்தது மாதிரி அவங்களோட தாத்தா பாட்டியோட சொத்தில் உங்களுக்கு பங்கு இருக்கிற மாதிரி அவங்கள பார்த்துக்கிற பொறுப்பும் உங்களுக்கு இருக்குது.